ஹாய் வணக்கம் எல்லா தமிழ் உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைக்கு மீனா என்ன செய்கின்றான்னு சொன்னால், எப்படியாவது முத்து குடிக்க இல்லை என்பதை கண்டுபிடிப்பதற்காக எப்படியாவது கு முத்து எங்கே வைத்து அவரை குடிகாரன்னு சொன்னார்களோ அந்த இடத்துக்கு போய் கொண்டிருக்கின்றார். அங்கேண்டா குடிக்கிற அந்த பாருக்கு போய் கொண்டிருக்கிறார். அப்போது வந்து நிறைய பேர் அங்கே வெயிட் பண்ணி கொண்டிருக்கின்றார்கள். அங்கே அந்த கதவு ஓப்பன் பண்ண இல்லை, பின்ன மீனாவும் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறார். அப்போது என்ன நடக்கின்றதுன்னு சொன்னால், இங்கே வந்து நிறைய பேர் வந்து என்ன செய்யணும், வீடியோவை கொண்டு திரிகின்றார்கள். அவர்கள் யார் யார் இந்த மாதிரி இருக்கின்றார்கள், இப்படி இருக்கின்றார்கள் என்பதை வீடியோ போடுவது தான் சில பேருடைய ஒர்க்காக இருக்கின்றது. அது என்னுடைய ஒர்க்கும் அப்படித்தான் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால், உண்மையை கண்டு நாங்கள் போட வேணும். உண்மை இதுதான் என்று சொல்லித்தான் போடணும். பொய்யானது கண்டிப்பாக போடக்கூடாது. பொய்யானது போட்டால் அது வந்து எங்கே எங்கெல்லாம் பாதிப்பு ஏற்படுகின்றது என்பதை இங்கே மீனா வந்து வடிவாக தத்ரூபமாக சொல்லுகின்றார். அப்போது வந்து மீனா வந்து அப்படியே பார்த்து கொண்டு இருக்கும்போது என்ன செய்தாருன்னு சொல்லி சொன்னால், மீடியா வந்து என்ன செய்தான்னு சொல்லி சொன்னால், அடடா வாங்கடா வாங்கடா வாங்கடா, நல்ல ஒரு குடும்ப பொம்பளை உண்டு பாருக்கு முன்னால் நிற்கிறேன்னு சொல்லி சொல்ல. அப்போது வந்து அவருடைய ஃப்ரெண்டோடு என்ன சொன்னால், அடே வீடியோ எடுத்து லைஃப்பில் போடுவோம்னு சொல்லி போட்டு அவ அவள் வந்து அப்படி வீடியோ எடுத்துக்கொண்டு நிற்க மீனா மீனாவை வீடியோ எடுத்துக்கொண்டு இருக்கும்போது மீனாவை வந்து சொல்லப்படுது, இங்கே வந்து ஒரு குடும்ப பொம்பளை வந்து பாருக்கு முன்னாலே நிற்கின்றா என்று சொல்லி இப்போ எல்லாம் நாடு என்ன எந்த போக்கில் போகின்றது என்று சொல்லி அவர்கள் வீடியோவில் சொல்லி கொண்டிருக்கும் போது, அப்போது மீனாவை கூப்பிட்டு இங்கே வாங்குவோம் என்று சொல்லி கூப்பிடும்போது, ஆ நீங்கள் இப்போ வந்து பேட்டி கொடுக்க போகிறீங்களா, கொடுங்க கொடுங்கன்னு சொல்லி அவர்கள் பக்கத்தில் போகும்போது மீனா கேட்குறா, ஆ இது வந்து உங்களோட லைஃப்லையா போகுதுன்னு சொல்லி கேட்கும்போது, ஓ யா லைஃப்பில் தான் போகுதுன்னு சொல்லி சொல்லுவேன். இங்கே வான்னு சொல்லி போட்டு ரெண்டு கன்னத்தில் சட்டார் என்று கொடுத்துட்டு, இன்றைக்கு நீங்கள் இந்த வீடியோ எடுத்து போடுறீங்க, இதே லைஃபு தான் ஒரு நாள் என்னுடைய கணவரை குடிக்காத கணவரை குடித்தன்னு சொல்லி போட்டு அவர் வந்து இந்த நிலைமைக்கு என்னை இந்த குடிக்கிற பாருக்கு முன்னால் நிப்பாட்டினது காரணமே இந்த வீடியோ தான் என்று சொல்லி அவர்களுக்கு நாலு சாத்து சாத்தப்படுது. சாத்தின உடனே அவர்கள் சொன்னார்கள், திரும்ப என்ன செய்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால், ஓகே ஓகே தன்னுடைய கணவரை காப்பாற்றுவதற்காக குடும்ப பெண் வந்து பாரில் நிற்கிறான்னு திரும்ப சொல்லும்போது அப்போது என்ன செய்கிறான்னு சொல்லி சொன்னால், திரும்ப ஒரு அடி அடிச்சு போட்டு நீங்கள் இந்த பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லி அவர்களை கழுத்து விட்டார்கள். கழுத்துட்டு மீனா என்ன செய்கிறான்னு வெயிட் பண்ணி கொண்டு இருக்கும்போது அப்போது குடும்ப பாரில் பார் ஓனர் வந்தார். ஓனர் ஒருத்தர் வந்து சொன்ன நிலைமையை சொன்னார், இப்படி இப்படியெல்லாம் நடந்துட்டேன்னு சொல்ல ஓகே என்று சொல்லி போய் ஓனர் சொன்னார், ஓகே வா நீ, நாங்கள் வந்து உங்களுக்கெல்லாம் இந்த இது தெரியல என்று சொல்லி சொல்லி பேருந்து பிடிக்கும் மீனா அதை எடுத்து போட்டா. அந்த வீடியோ எடுத்துக்கொண்டு தன்னுடைய கணவர் வந்து என்ன செய்கிறார் என்று பார்க்கும்போது அவர் ஊற்றி கொடுக்குறார் ஒழிய குடிக்கவில்லை. இந்த வீடியோவை வந்து சோசியல் மீடியாவுக்கு அனுப்புங்கள் என்று சொல்லி மீனா சொல்லும்போது ஓகே என்று சொல்லி அவர் உடனே சோசியல் மீடியாவுக்கு எல்லாருக்கும் அனுப்பி போட்டு உடனே ரவியை கூப்பிட்டு, ரவி நாங்கள் வந்து அந்த கார் செட்டடிக்கு வான்னு சொல்லி சொல்லி கூப்பிடும்போது, ஏன் நீ கார் செட்டுக்கு வான்னு சொல்லி சொல்கிறேன்னு சொல்ல, அதுக்கு நீ வந்து வா வா நான் ஒரு முக்கியமான காரியம் இது செய்கிறேன், அந்த வீடியோ வந்து உண்ட ஃபோனில் பேரன்னு சொல்லி போட்டு அவன் வந்து கார் செட்டடிக்கு போகும்போது அங்கே வந்து முத்து வந்து கவலைப்பட்டு கொண்டு நிற்பார் ஃப்ரெண்ட்ஸோட கதைச்சு கொண்டு இருக்கும்போது. அப்போ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க, முத்து முத்து உன்னுடைய மனைவி வருகின்றான்னு சொல்லி. அப்போ என்ன ஏன் மீனா இங்கே ஓடிடுறான்னு சொல்லி பார்க்கும்போது அப்போது தான் தெரிகின்றது முத்து வந்து குடிக்கலை என்றதை மீனா கண்டுபிடித்தார் என்று அதை கொண்டு அவர்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகின்றார்கள். ஆனால் உங்களுடைய கருத்து
இது வந்து கொஸ்கோ. கொஸ்
கனடாவில் வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு பெரிய ஒரு கடை. இந்த கடை வந்து எல்லா மக்களும் வந்து இங்கே வந்து பொருட்கள் வாங்குவார்கள். அத்துடன் வந்து இங்கே நிறைய பூச்செடிகள் எல்லாம் விதம் விதமான நிறங்களில் வந்து அழகான நல்ல அழகழகான பூக்கள் நிறைந்த பூச்செடிகள் இப்போ சம்மருக்கு வந்திருக்கின்றன. அது வந்து உள்ளுக்கு வந்து அழகாக வைத்திருக்கின்றார்கள். பார்க்கும்போது கண்கொள்ளா காட்சியாக இருக்கின்றது இந்த பூச்செடிகள். இந்த பூச்செடிகள் வந்து இங்கே உள்ள வெள்ளைக்கார மக்கள் என்ன செய்வார்கள் என்றால் வாங்கி கொண்டு போய் இப்போ சம்மருக்கு தங்கள் வீடுகளை அலங்கரிப்பார்கள். அவர்களுடைய விருப்பமே பூக்கண்டுகளை வாங்கி கொண்டு போய் தங்கள் வீடுகளில் அலங்கரிப்பது தான் அவர்களுடைய ஒரு ஃபன், ஒரு ஹாப்பியாக இருக்கின்றது, ஒரு மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இங்கே வந்து நிறைய தக்காளி கன்றுகள் எல்லாம் வந்திருக்கின்றன. நல்ல பெரிய பெரிய தக்காளி கன்றுகள் வந்திருக்கின்றன. அத்துடன் நல்ல கொடி கொடியான பூக்கன்றுகள் கலர் கலராக பச்சை, சிவப்பு, மஞ்சள் என்று சொல்லி ஒவ்வொரு கலர்லையும் நல்ல அழகான பூச்செடிகள் வந்திருக்கின்றன. இங்கே பாருங்க, இவ்வளோ அழகான இந்த பூச்செடிகள் என்று எல்லாம் பது
எல்லாம் நல்ல மலிவான விலையில் கிடைக்கும் இங்கே கொஸ்கோவில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.